தமிழர் பகுதியில் சீரழியும் கலாச்சாரம். 26 வயதில் 4 திருமணம் செய்த யுவதி. யாழில் வெளிநாடு செல்லவிருந்த நபர் அதிரடியாக கைது, அதிர்ச்சி கொடுத்த பின்னணி. யோசித ராஜபக்சவுக்கு எதிரான வழக்கு, கொழும்பு மேல் நீதிமன்றம் விடுத்துள்ள உத்தரவு. பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் 5ஆம் திகதி புதன்கிழமை கந்தர்மடம் பகுதியில் வைத்து கோப்பாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் வெளிநாட்டுக்கு செல்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வந்த நிலையிலேயே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர் பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வந்த நிலையில் போலீசாரால் தேடப்பட்டு வந்தவர் என போலீஸ் தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. விசாரணைகளின் பின்னர் குறித்த சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததாக குற்றஞ்சாட்டப்பட்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வரான யோசித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டியான டேசி ஆகியோருக்கு எதிராக சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை நவம்பர் 12ஆம் திகதி விசாரணைக்கு முந்தைய மாநாட்டிற்காக அழைக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. இவ்வழக்கு இன்று மேல் நீதிமன்ற நீதிபதி உதேஷ் ரணதுங்க முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது முறைப்பாடு தரப்பால் இவ்வழக்கு தொடர்பான சில ஆவணங்கள் பிரதிவாதிகள் தரப்பினரிடம் கையளிக்கப்பட்டது. சமர்ப்பிக்கப்பட்ட விடயங்களை கருத்தில் கொண்ட நீதிபதி எதிர்வரும் நவம்பர் 12ஆம் திகதி இவ்வழக்கை விசாரணைக்கு முந்தைய மாநாட்டிற்காக அழைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். சுமார் 73 மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களையும் உடைமைகளையும் தவறான முறையில் பெற்றதன் மூலம் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றமிழைத்ததாக குற்றம் சாட்டி யோசித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டி டேசி ஆகியோருக்கு எதிராக சட்டமா அதிபர் இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அண்மைய காலங்களில் தமிழர்கள் வாழும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இடம்பெறும் கலாச்சார சீரழிவுகள், குற்றச் செயல்கள் ஈழ தமிழினத்தை அழிவு பாதைக்கிட்டுச் செல்லும் அவலம் தொடர்பில் சமூக வலைதளங்களில் பலரும் கவலை வெளியிட்டுள்ளனர். போதைப் பொருள் விற்பனையில் கொடிகட்டி பறக்கும் இளம் குடும்ப தலைவிகள் ஒருபுறமும், மறுபுறம் போதையாலும் குற்றச் செயல்களாலும் கெட்டுச் சீரழியும் இளம் சமுதாயம் ஒருபுறமாக ஈழத்தமிழர் கலாச்சாரம் வழிமாறி போய்க் கொண்டிருக்கிறது. ஒருவனுக்கு ஒருத்தி என வாழ்ந்த காலங்கள் மலையேறிக் கொண்டிருக்கின்றது. குடும்ப வன்முறைகள் கொலைகளில் வந்து முடிகின்றது. சுகபோக வாழ்க்கை மற்றும் பணத்தின் மீதான மோகம் வாழ்க்கையில் அமைதியையும் உண்மையையும் மாற்றி விடுகின்றது. இந்த வகையில் யாழில் தவில் வித்துவானை நம்பி கணவன் பிள்ளைகளை கைவிட்டுச் சென்ற குடும்ப பெண் தகாத உறவால் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் முல்லைத்தீவில் 26 வயதான பெண்ணொருவர் 4 திருமணங்கள் செய்த சம்பவங்கள் என பல்வேறு கலாச்சார சீரழிவுகள் தமிழர் பகுதிகளில் அரங்கேறி வருகின்றது. அது மட்டுமல்லாது வவுனியாவில் நேற்று முன்தினம் மனைவியின் தகாத உறவால் கணவன் மனைவியை கொன்று பிள்ளையுடன் போலீசாரிடம் சரணடைந்த சம்பவம் நடந்தேறியுள்ளது. இதேவேளை புலம்பெயர் தேசத்தில் வசிக்கும் எம்மவர்கள் சிலரும் இந்த சம்பவங்களுக்கு துணை போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இதற்கு ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் நம் கலாச்சாரம் இப்படி போகின்றது என தம்மை சீர்திருத்தி வாழ பழகாவிட்டால் அடுத்த சமுதாயத்தை எங்கே கொண்டு செல்லும் என்கின்ற கேள்வியை சமூக மட்டத்தில் எழ வைத்துள்ளது. அதிலும் இளவயது குடும்ப பெண்கள் கலாச்சார சீரழிவுகளை நோக்கி நகர்வது வேதனைக்குரிய விடயமாகும். உலகில் ஒப்பற்ற தமிழினமாக போற்றப்பட்ட எம்மினம் இன்று தடமாறி தடுமாறி போய்க் கொண்டிருக்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாணம், வன்னி பிரதேசங்களில் திட்டமிட்டு பரப்பப்படும் விஷச்செடிகள் படர்வது போல கலாச்சார சீரழிவுகள் தலைவிரித்தாடுவது வேதனையை ஏற்படுத்துவதாக சமூக ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். தமிழர் பகுதியில் சீரழியும் கலாச்சாரம், 26 வயதில் 4 திருமணம் செய்த யுவதி. யாழில் வெளிநாடு செல்லவிருந்த நபர் அதிரடியாக கைது, அதிர்ச்சி கொடுத்த பின்னணி. யோஷித ராஜபக்சவுக்கு எதிரான வழக்கு, கொழும்பு மேல் நீதிமன்றம் விடுத்துள்ள உத்தரவு.